அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்க்க போறது terracegarden பற்றிய ஒரு பதிவு தான். நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே எளிமையா வளரக்கூடிய பூச்செடிகள்ல ஒன்றான செண்டு மல்லி. இந்த மேரிகோல்டை நம்ம எப்படி வீட்டில் கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம்? விதை மூலமாக வளர்க்கிறது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த செடியை கட்டிங்ஸ் மூலமா முதல்ல வளர்க்க முடியுமா? ஆமாங்க, கண்டிப்பா இந்த செடியை நம்ம என்ன பண்ணலாம், கட்டிங்ஸ் மூலமா ரொம்ப ஈஸியா வளர்க்கலாம். விதைகள் மூலமாக வளர்க்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா கட்டிங்ஸ் மூலமா வளர்க்கும் பொழுது ஒரு செடியிலிருந்து நம்ம நிறைய செடிகளை ஈஸியா உருவாக்கலாம். இது சல்லி வேர் மாதிரி தான் இருக்கும் இதனுடைய வேர். அதனால எந்த இடத்துல எந்த மண்ணில் வச்சாலும் எளிமையாக வளரக்கூடியது. ஒரு லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட். நீங்க terracegarden வச்சிருக்கீங்க, வீட்டு மாடி தோட்டம் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டு மாடி தோட்டத்துல இருக்க வேண்டிய முக்கியமான செடிகள்ல ஒண்ணுதான் இந்த துளுக்கு மல்லி, சாமந்தி, செண்டு மல்லி, marigold அப்படின்னு இந்த செடியை சொல்லுவோம். இதை எப்படி நம்ம கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கிறது? ஒரே ஒரு செடி இருந்தா போதுங்க, அதுல இருந்து நம்ம பல செடிகளை ஈஸியா உருவாக்கிடலாம். அதே மாதிரி இதை எப்படி நம்ம நடவு செய்யணும், இதற்கான பராமரிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த செடிக்கு என்ன உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த செடிக்கு உரம் அப்படின்னு நம்ம தனியாக எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் கிச்சன் வேஸ்ட்ல இருந்து நம்ம கம்போஸ்ட் உருவாக்கியிருப்போம் அல்லவா, அந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் இருந்தாலே போதும். அது இல்லைனாலும் இது வளரக்கூடியது தான், நம்ம கம்போஸ்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்க மற்ற செடிகளுக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறோமோ அந்த உரத்தையும் இந்த செடிகளுக்கு நீங்க கொடுக்கலாம். செண்டு மல்லிக்கு அப்படின்னு நீங்க தனியா உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. மற்ற செடிக்கு கொடுக்குற உரத்தவே கொடுக்கலாம். மாட்டு சாணம், ஆட்டு உரம்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே செடி நல்லா வளர்ந்து நிறைய பூக்களை நமக்கு கொடுக்குங்க. இந்த செடியை எப்படி பராமரிக்கிறது? அதாவது இது ஒரு லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்னு சொல்லிட்டோம். அப்ப பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். இந்த செடியை பராமரிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, பூக்கள் பூத்து அழகா குலுங்குங்க. அந்த பூக்கள் பூத்து இருக்கிற டைம்ல நீங்க ஓரிரு நாட்கள்ல அந்த பூக்களை என்ன பண்ணிருங்க, செடியிலிருந்து பறிச்சிருங்க. அதே மாதிரி செடியில இருக்கிற காய்ந்த இலைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கட் பண்ணி விட்டுருங்க. பூக்களை வந்து நீங்க ஓரிரு நாட்கள்ல பறிச்சிட்டீங்க அப்படின்னா அப்பதான் மறுபடியும் செடிகள்ல வந்து புதிய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு உதவும். இந்த காய்ந்த இலைகள் இருக்கல்லவா, அந்த காய்ந்த இலைகளை எல்லாம் நீங்க செடிக்கு உரமாவும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், இதற்கு பெரிய பராமரிப்பு ஒர்க்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அடுத்தது இதற்கான மண் கலவை.
இதற்கான மண் கலவை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இதுக்கு வந்து நம்ம சாதாரண தோட்டத்து மண்ணே சரியான மண்ணாக தான் இருக்கும். உங்களுடைய ஏரியால அதிகமான மழை பெய்யக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கோகோபீட் யூஸ் பண்ணாதீங்க. நீங்க இருக்கிற இடத்துல வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்னா நீங்க கோகோபீட் சேர்த்துக்கலாம். மாடி தோட்டம் வச்சிருக்கிற நீங்க இப்ப மண் தனியா வாங்கிக்கிறீங்க, இல்ல கோகோபீட்ல இதை வளர்க்க முடியுமா அப்படின்னா கோகோபீட் பாதி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த மண், இதுக்கான மண் கலவை நம்ம செஞ்சுக்கலாம். இதற்கான மண் கலவை வந்து ரொம்ப ஈஸி தாங்க. இந்த செடி வந்து வெயில்ல அதிகமாக வளரக்கூடியது. இந்த செடிக்கு வந்து வெயில் தாங்க ரொம்ப முக்கியம். வெயில் அதிகம் படக்கூடிய இடத்துல வச்சா மட்டும்தான் இந்த செடி நல்லா வளரும். இதற்கான மண் கலவை சாதாரண தோட்டத்து மண்ணை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கோகோ பீட்டையும் நம்மளோட மண்ணையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு இங்க பார்த்துட்டு இருக்கிறது marigold லயே மெக்சிகன் marigold தாங்க. நம்மள்ட்ட இருக்கிற வகை marigold நிறைய வகைகள் இருக்கு. நம்மள்ட்ட இருக்கிறது மெக்சிகன் marigold. இதை இனி எப்படி கட்டிங்ஸ் மூலமா வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஸ்டெம்ல இருந்து ஒரு மெயின் ஸ்டெம்மு போகும். அந்த மெயின் ஸ்டெம்ல இருந்து சைட்ல பிரான்ச்சஸ் போகும் அல்லவா, அந்த பிரான்ச்சஸ்ல இந்த மாதிரி ஒரு பகுதியை பார்த்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கணும். சாதாரணமா நம்ம அதை கையில உடைச்சோம்னாலே வந்துருங்க. அதை எடுத்து கட் பண்ணிட்டு அந்த கட் பண்ண பகுதியை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கீழே இரண்டு இலைனால அந்த இரண்டு இலைகளை என்ன பண்ணிடணும், எடுத்துட்டு நம்ம எந்த தொட்டியில நட்டு வைக்க போறோமோ அந்த தொட்டியில ஒரு ஹோல் போட்டு இந்த செடியை நீங்க நட்டு வச்சிருங்க. அடுத்தது நட்டு வச்சுட்டு இந்த செடிக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. ஒரு செடியை நீங்க புதுசா நடவு செய்றீங்க அப்படின்னா ஒண்ணு காலையில செய்யணும், வெயிலுக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா ஈவினிங்கா வெயில் தாழ்ந்ததுக்கு அப்புறம் செய்யணும், சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கீழே இரண்டு இலைகள் இருக்கும் அல்லவா, ஏன்னா அதை நம்ம நட்டு வைக்க போறோம். அதனால அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பதியம் போட்டது இது பாருங்க, உடனே ஒரே வாரத்துல எப்படி நல்லா வேர் விட்டு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. விதை போட்டா கூட இந்த மாதிரி நமக்கு முளைக்காதுங்க. இதுவும் கட்டிங்ஸ்ல நான் எடுத்து வச்சதுதான். இந்த ஒரு செடி வர்றதுக்கு ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டோம். நிறைய விதைகள் போட்டு இந்த ஒரே ஒரு செடி தான் வந்துச்சு. இப்ப அந்த ஒரு செடியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களோட மாடி தோட்டத்துல நிறைய செண்டுமல்லி செடிகள் இப்ப இருக்கு. அதற்கு காரணம் இந்த கட்டிங்ஸ் முறை தான். விதைகள் போட்டு எடுக்கிறத விட கட்டிங்ஸ் முறை வந்து நமக்கு நல்லா யூஸ் ஆகுது. நிறைய செடிகளை நம்ம ஈஸியா உருவாக்கவும் முடியுது. கிட்டத்தட்ட நம்ம விதை போட்டு ஒரு செடி முளைச்சு வரணும் அப்படின்னா 45 டேஸ் ஆகுங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலமா வளர்க்கும் பொழுது நமக்கு 20 to 25 நாளைக்குள்ளேயே அந்த செடிகள் மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். இந்த செடியை நம்ம ரொம்ப ஹைட்டா போக விடக்கூடாது. ஒரு அளவான வளர்த்தியிலேயே நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த செடி நமக்கு என்ன பண்ணும், நிறைய பூக்களை கொடுக்கும். இந்த செடி எல்லாமே கட்டிங்ஸ் மூலமாக வளர்ந்தது தான். ஒரு செடியிலிருந்து நமக்கு அவ்வளவு பூக்கள் கிடைச்சிருக்கு. இந்த லோ மெயின்டெனன்ஸ்ல வளர்க்கக்கூடிய செண்டு மல்லியை கண்டிப்பா நம்ம கட்டிங்ஸ் மூலமா வளர்க்கலாங்க. நீங்களும் உங்க வீட்டுல இந்த செடியை கட்டிங்ஸ் மூலமா வளர்த்து பாருங்க. வளர்த்துட்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா கண்டிப்பா நீங்க Aran Tamil யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இப்ப இந்த செடியை பதியம் போட்டு ஒரு வாரம் கழித்த எடுத்த வீடியோ தாங்க இது. இப்ப பாருங்க, செடி நல்லாவே வேர் பிடிச்சு வளர்ந்துருக்கு, மொட்டுக்கள் எல்லாம் பெருசா இருக்கு, இலைகள் வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு, காயெல்லாம் இல்லை. அப்ப இந்த செடி வந்து நல்லா வேர் பிடிச்சு வளர்ந்துருச்சு. அப்ப கட்டிங்ஸ் மூலம் கண்டிப்பா நம்ம இந்த செண்டு மல்லியை வளர்க்கலாம். இது அதற்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் நடவு செஞ்சேன்னு சொன்னேன்லவா, அந்த செடி தான். இதுவும் கட்டிங்ஸ் மூலமா வச்சதுதான். பக்க கிளைகள்லாம் வச்சு சூப்பரா வளர்ந்துருக்கு. இப்ப யார் வேணாலும் எளிமையா வீட்டுல கட்டிங்ஸ் மூலமாக இந்த செண்டு மல்லி பூச்செடியை ஈஸியா வளர்க்கலாங்க. நம்ம வீட்டுல காய்கறி தோட்டம் இருக்கா? அப்ப கண்டிப்பா உங்க வீட்டுல பூச்செடிகள் இருக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற காய்கறி செடிகள் நல்லா வளர்றதுக்கு இந்த பூக்களும் நமக்கு துணை புரியுங்க. அதனால நீங்க எல்லாருமே தாராளமா கட்டிங்ஸ் மூலமாக இந்த செண்டு மல்லியை வீட்டுல வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.